தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கடகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கடகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி நண்பர்களுக்கு சனி பகவானது வக்ர நிலை. இந்த நிலை உங்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல துல்லியமா தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போதான் என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். கடகராசி நண்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சனி பகவானது நிலை சரியான முறையில் அமர்ந்து விட்டால் தொழில் ரீதியா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பார். சனி பகவானின் நிலை தாழ்ந்து விட்டால் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அது போராட்ட காலகட்டமாகவே இருக்கும். ஆக இப்போ உங்களுக்கு அஷ்டமச்சனியாக இருக்கக்கூடிய சனி பகவானது நிலை சுபத்தன்மையாக மாறக்கூடிய ஒரு கால அமைப்பே இந்த வக்ர நிலை. சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை, சனியப்போல் குடுப்பாரும் இல்லை என்று சொல்கின்றோம். கெடுக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு கால அமைப்புக்கு வருகிறார். ஆக இந்த கால அமைப்பு உங்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சரியாக நான்கு மாதம் பதினைந்து நாட்கள். இந்த நாலரை மாதத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். அதே போல கடகராசி என்பவர்கள் ஒரு மிக பெரிய லட்சியவாதிகள் என்று சொல்லலாம். ஏன்னா ஒன்பது கிரகங்கள்ல கடகராசிக்கு அதிபதினு பார்க்கும் பொழுது சந்திர பகவான் ஒரு ஒளி கிரகம். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை சுபிட்சமா வைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள், ஆசைகள் உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல உண்டு. நம்ம கெட்டாலும் மற்றவர்கள் வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணமும் உங்களுக்கு பெரிய லெவல்ல உண்டு. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முயற்சிகளை கையாளுறீங்க, எவ்வளவோ ஒரு விஷயங்கள்ல நீங்க முயற்சி பண்றீங்க, ஆனா என்ன முயற்சிகள் எடுத்தாலும் பெரிய லெவல்ல வளர முடியல. அடுத்தடுத்து உங்க வாழ்க்கைய ஒரு வெற்றி பாதைக்காக கொண்டு போகணும், நம்ம பெரிய லெவல்ல சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்றீங்க. ஆனா ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆகுது. நமக்கு என்ன நடக்குது, ஏன் இந்த நிலை, நம்மளால ஏன் சாதிக்க முடியல, இதுவரையும் ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி தற்போதைய நிலைக்கு கடந்த காலகட்டங்களில் ஏழாம் பாவகத்தில் சனி, கண்டகச்சனி கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டமாக கடகராசி நண்பர்கள் எங்களை மாதிரி வாழ்ந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு எங்களை மாதிரி வீழ்ந்தவங்களும் இல்லை, கெட்டவங்களும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சராசரி வந்து இந்த ஐந்து வருடத்துல என்னெல்லாம் இழக்க கூடாதோ, எந்த இடத்துல எல்லாம் அவமானங்களை சந்திக்க கூடாதோ, யாரெல்லாம் நம்மளை அவமதிச்சு பேசக்கூடாதோ எல்லாமே பட்டு தான் நீங்க வந்திருக்கீங்களே தவிர எந்த இடத்துலையுமே நான் சாதிச்ச மாதிரியோ, நான் வளர்ந்த மாதிரியோ, நான் ஜெயிச்ச மாதிரியோ எனக்கு ஒரு சூழலே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில தான் இப்போ கடகராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் பொருளாதார சரிவு, இன்னொரு பக்கம் குடும்ப ரீதியான பிரச்சனை, அடி மேல அடி. ஒரு பிரச்சனை முடியுதுன்னு நினைக்கிறோம், ஆனா இன்னொரு பிரச்சனை உடனே தொடருது. ஒன்னு ஆஃப் பண்ணா இன்னொன்னு உருவாகுது. என்னால எதையுமே சரி பண்ண முடியல, எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை கூட இருக்கு. அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில தான் இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நீங்க இருக்கிறீங்க. கவலைகள் வேண்டாம். சனியப்போல் கெடுப்பாரும் இல்லை, சனியப்போல் கொடுப்பாரும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில சனி பகவான் வக்ரம் பெறுகின்றார். வக்ரம்னா என்ன? தன்னுடைய குணங்களுக்கு நேர் எதிர்குணமாக மாறக்கூடிய ஒரு நிலையே வக்ர நிலை. இப்ப சனி பகவான் இயற்கையில் பாவகிரகம். இந்த பாவகிரகம் வக்ரம் பெறும் பொழுது சுப பலனை தரக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு அவர் ஆளாகிறார். ஆக இந்த சூழ்நிலை பாருங்க, சனி பகவானுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையா இருந்தாலும் கடகராசி என்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலமைப்பு. நம்ம வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம முயற்சி பண்றோம், ஆனா எல்லாமே தோல்வியிலேயே முடியுது. ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு அமையாதா, நமக்குன்னு ஒரு வாய்ப்பு அமைஞ்சா நம்மளால என்ன சாதிக்க முடியுங்கிறது ப்ரூவ் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சரியான ஒரு காலமைப்பு. தன்னை தன்னுடைய ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த சனி பகவானது வக்ர நிலை. கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமச்சனி சந்திச்ச நாள் முதல் தொழில் ரீதியா மிகப்பெரிய ஒரு சரிவு. காரணம், எட்டாம் பாவகத்தில் அஷ்டம சனியாக சனி பகவான் அமர்ந்து தன்னுடைய பார்வையில மூன்றாம் பாவக பார்வையில உங்களுடைய பத்தாம் பாவகத்தை பார்க்கின்றார்.
அவரது மூன்றாம் நிலை பார்வை உங்களுடைய பத்தாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது அது உங்களுடைய தொழில் ஸ்தானம். மிகப்பெரிய திறமை இருக்கு, ஆனா தொழில் முறையில ஒரு முன்னேற்றம் இல்லை. ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறா, ஆனா அவங்க நல்லா இருக்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், ஆனா நம்ம பெரிய லெவல்ல வளர முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு கடகராசி என்பவர்கள் பல பேர் இருக்கிறீங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு ஹையர் பொசிஷன். சந்திர பகவான் என்றால் உயர்நிலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆக எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல இருந்தாலும் கூட அந்த வளர்ச்சிகள் நமக்கு சரியான முறையில இல்லை. பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு சிக்கல். வாழ்க்கையில எல்லாமே இழந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய நல்ல பேர், நல்ல மதிப்பு இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா அதையுமே இன்னைக்கு தொழில் முறையில இழந்துதான் நம்ம நிக்கிறோம். மிகப்பெரிய ஒரு சவாலா போயிட்டு இருக்கு என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான தகுதி இருந்தும் கூட அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கல. அதை தாண்டி உத்தியோக ரீதியா நம்ம இவ்வளவு நாள் ஸ்ட்ரகிள் இல்லாம கொண்டு வந்துட்டோம். இனி கடைசி காலம், இதுல எந்த கெட்ட பேர் இல்லாம நம்ம ரிலீவ் ஆகணும்னு நினைக்கிறோம். ஆனா அடுத்தடுத்து உத்தியோகத்துல ஒரு சில கெட்ட பேர், தொடர்ந்து தொழில் முறையில நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா எந்த இடத்துலையுமே தொழில் முறையில பெரிய லெவல்ல வளர்ச்சியை கொண்டு வர முடியல. எவ்வளவு முதலீடு போட்டாலும் நஷ்டங்களா தான் போயிட்டு இருக்கு. சரியான முறையில நமக்கு வளர்ச்சிகள் இல்லை. இந்த தொழில் விட்டுட்டே போயிடலாமா அப்படிங்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்கள் நிறைய பேர் இந்த நேரத்தில் நம்ம சந்திக்கலாம். உங்களுடைய உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய இந்த ஒரு தடங்கள் யாரால கிடைக்குது அப்படின்னா சனி பகவானது பார்வையால தான் கிடைக்குது. இந்த சனி பகவான் நின்ற இடத்தை சுபமாக வாழ வைப்பார், பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார். ஆக இந்த சனி பகவானது பார்வை பத்தாம் பாவகத்திற்கு எப்ப கனெக்ட் ஆனதோ அது முதலே அடிமேல அடி. வாழ்க்கையில எல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணா கூட எதையுமே சரி பண்ண முடியல. எங்க ஆரம்பிச்சோமோ அங்கதான் மீண்டும் வந்து நம்ம நிக்கிறோம். ஒவ்வொரு படியா ஏறி மேல ஒரு நல்ல இடத்துக்கு வரக்கூடிய ஒரு கடைசி நிமிஷத்துல எல்லாம் தடுமாறி ஒட்டுமொத்தமும் சரிஞ்சு அடிமட்டத்திலே நம்ம வந்து நிக்கிறங்கிற ஒரு சூழ்நிலை. கவலைகள் வேண்டாம். இந்த நேரத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய தொழிற்ஸ்தானத்தை பார்க்கின்றார். தொழில் ரீதியா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரும், நல்ல மேன்மைகள் உருவாகும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய உயர் பதவிகள் தடைகள் விலகும். தொழில் ரீதியா இருந்த ஒரு தன விரயங்கள் நிவர்த்தியாகும். அதை தாண்டி உத்தியோக ரீதியா இருந்த ஒரு சிக்கல்கள் தீர்ந்து புதிய முறையில ஒரு தொழில் முயற்சியை கையாளுவீங்க. தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பெரிய லெவல்ல பொருளாதார சப்போர்ட்டுகள் இந்த நேரத்துல கிடைக்கும். புதிய பார்ட்னர்களுடைய ஒரு பழக்க வழக்கங்கள் உருவாகும். நீங்க யாருங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கான கால அமைப்பா இந்த காலம் உங்களுக்கு அமையும். அதை தாண்டி கடகராசி என்பவர்களுக்கு இரண்டாம் பாவகத்தை சனி பகவான் பார்த்தார். ஆக எட்டாம் பாவகத்தில் சனி நிற்கும் போதே குடும்பம் நிம்மதி இழந்தது.
குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் உருவானது. எவ்வளவு பார்த்து பார்த்து பக்குவமா நம்ம கணவன் மனைவி உறவு முறைகளை நம்ம பயணப்பட்டிருந்தாலும் கூட தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை இன்னைக்கு பெரிய லெவல்ல போய் குடும்பமே இன்னைக்கு பெரிய சூழ்நிலையில் நாங்க இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய நிலையில நிறைய நண்பர்கள் இருக்கிறீங்க. அதை தாண்டி குடும்ப ரீதியா எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள்ல குழப்பங்கள், ஒரு நல்லது பண்ணலாம்னு நம்ம நினைக்கிறோம், அதை சரியான முறையில செய்ய முடியல, அதனால பெரிய ஒரு மன உளைச்சல். அதே போல யாருக்காக நம்ம பார்த்து பார்த்து ஒரு சில நல்ல காரியங்கள் செஞ்சோமோ அவங்களாலேயே இன்னைக்கு நம்ம பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், தன்னுடைய குடும்பமே தனக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு நிலை. அதே போல கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை கொண்டு வந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி குடும்ப ரீதியா மன உளைச்சலுக்கு ஆளானவங்களும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு குடும்பத்துல தன்னுடைய ஒரு வாழ்வாதாரமே இன்னைக்கு நெருக்கடியா சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை குடும்ப ரீதியாக இருக்கும். அதே போல பெற்ற பிள்ளைகள் கூட நம்ம பேச்சு கேட்கல, நம்ம சொல்றது ஒண்ணு, அவங்க எடுத்த முடிவுகள் ஒண்ணு, அதனால ஒரு சில பிரச்சனைகள் உருவாகி நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பெற்ற குழந்தைகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய கடகராசி நண்பர்களுக்கு இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவுகளும் சரியில்லை, குழந்தைங்க போற வழிமுறையும் சரியில்லை, எல்லாமே தப்பா இருக்குதே அப்படிங்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை. அதே போல நம்ம ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் குழந்தைங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம், அவங்க வாழ்க்கை நல்ல முறையில வரணும், அவங்க சாதிக்கணும், அவங்க ஜெயிச்சு காமிக்கணும், கஷ்டம்ங்கிறது நம்மளோடய முடியட்டும், அவங்களாவது நல்லா இருக்கட்டும்ங்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய எண்ணம். ஆனா இன்னைக்கு அவங்க வாழ்க்கையிலும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தோல்வியிலேயே இருக்குது. அப்போ கடகராசி நண்பர்களுக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா தான் இருக்கே தவிர எதுவுமே இங்க சரியா அமையல. இதிலிருந்து மாற்றம் கிடைக்குமா அப்படி நினைக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு குடும்ப ரீதியா ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு கால அமைப்பு இந்த சனி பகவானது வக்ர நிலை. ஏன்னா அவர் வக்ரம் பெறும் பொழுது தன்னுடைய பாவத்தன்மை இழந்து சுபத்தன்மை பெறுகின்றார். இந்த சுபத்தன்மையோட உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் குடும்பம் விருத்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு விலகினாங்களோ, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப ரீதியான உறவுகளாக இருந்தாலும் சரி, இல்லை தான் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தன்னை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். அதே போல இரண்டாம் பாவகம் என்பது தனஸ்தானம். தேடிய பொருள் தெருவில் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்திருந்தாலும் இன்னைக்கு எல்லாமே இழந்துட்டுங்க. பணம்ங்கிறது எங்க கையில தங்கவே இல்லை, தனம் எங்களுக்கு விருத்தியாகவே இல்லை, தொடர்ந்து விரயங்கள், தொடர்ந்து நஷ்டங்கள். இந்த தொழில போட்டா நம்ம ஜா சாதிச்சிடலாம் நினைச்சோம், தொழில் முறை நடக்கல. இவர்கிட்ட கொடுத்தா நம்மளுடைய பணம் ஒரு பெரிய லெவல்ல விருத்தியாகும் நினைச்சோம், ஆனா கொடுத்த பணமும் நமக்கு வரல.
கொடுத்து இன்னைக்கு கெட்ட பேர் வாங்கினது தான் மீதியே தவிர அந்த உறவு முறையும் போய் கடைசியா பணமும் இழந்து நம்ம நிற்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே நேரத்துல பெரிய லெவல்ல எந்த ஒரு பொருளாதார வளர்ச்சியுமே இந்த நேரத்துல கொண்டு வர முடியல. அடுத்தடுத்து பண தேவைகள் நமக்கு தேவை, ஆனா கொடுத்த பணம் வரல, வாங்கின பக்கம் கட்ட முடியல, நம்மளுடைய நல்ல பேரும் கூட இந்த நேரத்துல கெட்டு போயிருமா, இத்தனை வருஷம் கட்டி காப்பாத்தி கொண்டு வந்த கௌரவம் இந்த நேரத்துல பாதிக்கப்பட்டுருமா அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் கடகராசி நண்பர்களுடைய நிலை. கவலைகள் வேண்டாம். பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியில கண்டிப்பா இந்த நேரத்துல வருவீங்க. அதே போல நிறைய நண்பர்களுக்கு பாருங்க, இரண்டாம் பாவகம் என்பது கல்விஸ்தானம். இந்த ஆரம்ப நிலை கல்வியில உள்ளவர்கள், உயர்நிலை கல்வியில் உள்ளவர்களுக்கு கல்வி வகையில தடங்கள். இரண்டாம் பாவகம் கல்விஸ்தானமா இருக்கு. சனி பகவானது பார்வை கல்விஸ்தானத்துக்கு இருந்ததுனால படிப்புல மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம். அடுத்தது என்ன படிக்கலாங்கிறதுலே தடுமாற்றம், மீண்டும் எடுத்த கோர்ஸ் இன்னைக்கு பாதியிலேயே பாதிப்பு, இல்ல ஒரு படிப்பு சார்ந்த ஒரு முடிவுகள் எடுக்கும்போது உடல்நிலை சரியில்லாத போய் அதனால கல்விகள் தடை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். கண்டிப்பாக இந்த நேரத்துல உங்களுடைய கல்வி பலமடையும், படிப்புகள் சரியான முறையில உங்களுக்கு ஒத்துழைக்கும், உங்களுடைய கல்வி சார்ந்த ஒரு முடிவுகள் சரியான பாதையில போகும், உங்களுக்கான ஒரு வளர்ச்சிகள் இந்த நேரத்துல படிப்பு சார்ந்த அருமையான முறையில் அமையக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமையும். அதை தாண்டி ஐந்தாம் பாவகத்திற்கு சனி பகவானுடைய பார்வை. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே நீங்க நினைச்சது தன்னுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் தன்மானத்தை இழக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஐந்தாம் பாவகம் என்பது தன்னுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, நல்ல பேர். இப்போ நிறைய நண்பர்களுடைய வாழ்க்கையில நம்ம இதுவரை சம்பாதிச்ச பொருளாதாரம் இழந்தாலும் பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு பேர் கெட்டு போச்சுங்கிற வருத்தம். சார் நான் நல்லவங்கிற பேர்ல இருந்தேன், ஆனா இன்னைக்கு எனக்கு தேவையில்லாத கெட்ட பேர், நான் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுப்பிச்சுட்டேன், வாங்காத கடனுக்கு இன்னைக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாதிரி இன்னைக்கு எந்த தவறும் பண்ணாம நீங்க குற்றவாளியா மாறி நிக்கிறீங்க. தன் கூட இருந்தவங்க, தன்னை பார்த்து பேசுறதுக்கு அச்சப்பட்டவங்க, நம்மளை பார்த்து கை கட்டி நின்னவங்க முன்னாடி இன்னைக்கு அவங்க நம்மளை பார்த்து கை நீட்டி ஒரு கேள்வி கேட்கிற ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மரியாதையா நீங்க வாழ்ந்தீங்களோ அந்த மரியாதையை இழக்கிற சூழ்நிலைகள் கொடுத்திருக்கும். இந்த ஒரு சனி பகவானது அஷ்டம பார்வை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு விஷயம். ஆக இந்த ஒரு கால அமைப்பு பாருங்க, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதை அவர் இழக்க வச்சாரோ, இழந்த இழக்க வைத்த அதே சனி பகவானே உங்களுக்கு நல்ல மதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஐந்தாம் பாவகத்திற்கு சனி பகவான் வக்ரம் பெற்று பார்ப்பதன் மூலம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து உங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அதே போல குழந்தைகளுடைய வாழ்க்கை தான் முக்கியம், அவங்களுடைய வளர்ச்சி தான் முக்கியம், அவங்களுடைய வாழ்வாதாரம் தான் முக்கியம்னு பார்த்து பார்த்து பண்ணீங்க. இன்னைக்கு அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சரிவுகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே அவங்களால சரியான முறையில அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியல. அதனால அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்வாதாரம் மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த நேரத்துல நடக்கும். அதே போல அவங்க விஷயத்துல திருமண முயற்சிகள் தடை, தொழில் முறையில தடை, அதே போல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல கல்விகள் தடை, உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் தடை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புத்திர பாக்கியங்களால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். இதை தாண்டி பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஐந்து வருட காலகட்டமாகவே ஏதாவது சொத்துக்கள் சார்ந்த வில்லங்கம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு அல்லது பிரச்சனை இல்லை நமக்கு கைக்கு வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம கைக்கு வரல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அதனால மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். இந்த மன உளைச்சல் தீரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுடைய பூர்வ புண்ணிய ரீதியா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கையில கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் சனி பகவானது வக்ர நிலை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதே போல இந்த ஐந்தாம் பாவகம் என்பது தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆசைகள், லட்சியங்கள், நம்ம வாழ்க்கையில பெருசா சாதிக்கணும், நம்ம பெரிய லெவல்ல வளரணும், நம்ம ஏதாவது நாலு பேருக்கு முன்னாடி ஒரு கௌரவமான நிலைக்கு வரணும், நம்ம குடும்பத்தை நம்ம பெரிய லெவல்ல கொண்டு வரணுங்கிறது கடகராசி நண்பர்களுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணம். ஏன்னா சாதிக்கவே பிறந்தவங்க கடகராசி நண்பர்கள். ஆனா எல்லாமே தடங்களா மாறி வாழ்க்கையே இன்னைக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில நிற்குது. உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே சரியா இல்லை. போற பக்கமெல்லாம் நமக்கு தடையா தான் இருக்குது, எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே நமக்கு தோல்வியா தான் இருக்குது. அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் இந்த நேரத்துல பலப்படும். உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆசைகள் இந்த நேரத்துல பெரிய லெவல்ல வளர்ச்சிகள் அடையும். அதே நேரத்துல இப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவகத்தில் சனி பகவான் வக்ரம் பெறுவதால் தேவையில்லாத உடல் உபாதைகள், ஆரோக்கிய ரீதியான ஒரு குறைபாடு. கடகம் என்றாலே தன்னுடைய மார்புக்கு கீழே இடுப்புக்கு மேலே இதை சார்ந்த ஒரு சில ஒரு பாதிப்புகள், குடல் சார்ந்து, வயிறு சார்ந்து, நரம்புகள் சார்ந்து, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அப்படிங்கக்கூடிய இந்த தாம்பத்திய உறவுகள் சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முறையில ஒரு சில பாதிப்புகள் அப்படின்னா தேவையில்லாத வாகன விபத்துக்கள் அப்படிங்கக்கூடிய கண்டங்கள், ஏன்னா அஷ்டமச்சனினாவே கண்டங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது போல ஏதாவது ஒரு விபத்துக்குள்ள சிக்கி அதனால உங்களுக்கு ஒரு சில ஒரு உடல் உபாதைகள் வந்திருந்தாலும் கூட இந்த நேரத்துல உடல் ஆரோக்கிய ரீதியான நல்ல முறையில ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கடகராசி நண்பர்களே, வாழ்க்கையில நீங்க எல்லாம் இழந்துட்டோம், எதையுமே இங்க கொண்டு வர முடியல, எதுவுமே சரி பண்ண முடியல, நமக்கு பின்னால இருந்தவங்கெல்லாம் முன்னால போய் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆனா நம்மளால இன்னைக்கு சாதிக்க முடியல அப்படிங்கக்கூடிய நிலையில உள்ளவங்களுக்கு இந்த சனி பகவானது வக்ர நிலை ஒரு அற்புதமான மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இந்த நாலரை மாதம் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க, கண்டிப்பா நீங்க சாதிச்சு வருவீங்க. வெளிநாடுல இருக்கிறோம், ஆனா எங்களுக்கான வளர்ச்சிகள் சரியா இல்லை, முன்னேற்றங்கள் சரியா இல்லை, தொழில்முறை சரியா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலமைப்பா இருக்கும். கண்டிப்பா நீங்க சாதிப்பீங்க. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, திசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா. திசாபுத்திகள் சாதகமா இல்லை அப்படின்னா இந்த கோச்சாரப்படி கிடைக்கக்கூடிய சனி பகவானது வக்ர நிலை பலன் நமக்கு ஒரு மாறுபாடான ஒரு பலனாக கூட அமையலாம். எந்த கிரகம் பலம் பொருந்தி இருந்தாலும் திசாபுத்திகள் சாதகமாக இருந்தாலே நமக்கு அதுக்கு பலன்களாக மாறி நமக்கு கையில கிடைக்கும். ஆக இந்த கால அமைப்புல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகப்படி சாதகமாக இருக்கின்றதா அப்படின்னு பார்த்துக்குவாங்க. அப்படி பார்க்க நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கான ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு பலன் தெளிவா துல்லியமா நீங்க தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து நீங்க என்ன செஞ்சா சரியா இருக்கும், எந்த மாதிரி பிரச்சனையை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த திசாபுத்திகள் நம்மளை எப்படி சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க அடுத்த உயர்நிலைக்கு வருவீங்க. மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.